ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to vidiyale beauty Tamil. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா,
முடி நல்லா நீளமாக அடர்த்தியாக கட்டையாக வளர வைக்கிறதுக்கான ஒரு சூப்பரான ஹேர் பேக் தான் பார்க்க போகிறோம். முடி கொட்டிகிட்டே இருக்குது, இருக்கிற முடியாவது எனக்கு நல்லா இருந்தால் போதும் நான் சாமி அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதில் மெயினாக வந்து இந்த ஹேர் பேக் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெகுலராக வந்து ஒரு த்ரீ மந்த்துக்கு யூஸ் பண்ணிட்டு வரும்போது ஓ my God, அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்போ சொல்கிறதா, நீங்கள் நம்ம சேனலை இப்போ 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 தான் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போய்.
நிறைய ஹேர் பேக் போட்டிருக்கேன், பட் எந்த ஹேர் பேக்குமே வந்து எனக்கு சூட் ஆகவே இல்லை, முடி கொட்டிகிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ஹேர் பேக் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவில் பார்க்குறோம் அப்படின்னா முடி வளருது திருப்பி கொட்டுது, வளருது திருப்பி கொட்டுது. அப்போ நமக்கு என்ன அர்த்தம்? ஹேர் க்ரோத் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குது. நம்ம ஹேர் க்ரோத்துக்கு நம்ம நிறையா ட்ரை பண்ணியிருக்கோம், ஆனால் ஹேர் லாஸ் எதனால ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கவே இல்லை. ஹேர் லாஸ் எதனால் ஆகுது? ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கலாம், இல்லை நம்ம உடம்பு வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கலாம், இல்லை நம்ம உணவு முறையில் ஏதாவது மாற்றங்கள் இருக்கலாம். ஹேர் க்ரோத்துக்காகவே பார்த்துட்டு ஹேர் லாஸ்க்கு நம்ம எதுவுமே பண்ணாமல் இருக்கலாம். அந்த மாதிரி நிறைய ரீசன் இருக்குது. ஸோ ஹேர் லாஸ் இருக்குது, ஹேர் க்ரோத்தும் அதிகமாக இருக்குது, ஹேர் லாஸ் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும் நம்ம லைஃப் ஸ்டைலில். இதுக்கு வந்து இந்த செம்பருத்தி பூ எடுத்திருக்கேன். செம்பருத்தி பூ வந்து ஒரு சூப்பர் அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம முடி கொட்டுது இல்லையா, முடி கொட்டின இடத்துல அகைன் வளர வைக்கிறதுக்கு, அந்த சொட்டை விழாமல் பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப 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 சூப்பரான ஹோம் இன்க்ரீடியன்ட் செம்பருத்தி பூ தான். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து செம்பருத்தி இலை. செம்பருத்தி இலை வந்து லைட்டாக நீங்கள் தண்ணியில் போட்டு அலசிட்டு நீங்கள் கையில் பிசைச்சினாவே போதும், அவ்வளோ ஒரு வழுக்கு வழுக்கு வழுக்குன்னு ஒரு வளவளப்பு தன்மை வரும். நல்லா அந்த மாதிரி முடியும் நல்லா வளவளு வழுவழுன்னு ஆக்கிறதுக்கு, ஹேரை வந்து நல்லா கரு கருன்னு வளர வைக்கிறதுக்கு அந்த செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலையும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது கூடவே வந்து நான் ஆலோவேரா ஜெல் எடுக்க போகிறேன். ஆலோவேரா ஜெல் வந்து நீங்கள் நல்லா வந்து க்ளீன் பண்ணி அந்த எல்லோ கலர் கட் பண்ணோடனே எல்லோ கலரில் இருக்கிறதெல்லாம் கீழே நல்லா வடிய விட்டுட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணிக்கணும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சைடில் இருக்க முள்ளெல்லாம் நல்லா கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க அந்த ஜெல்லை மட்டுமே நம்ம எடுக்கணும். இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு எப்படி நம்ம ஜெல் எடுத்து சாப்பிட்றோம், அது மாதிரி நம்ம உள்ளே இருக்க ஜெல்லு மட்டுமே எடுக்கணும். இந்த மாதிரி சைடில் க்ளீன் பண்ணும்போது கூட வந்து முள்ளை எடுத்துட்டு அகைன் நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணும்போது அதனால எதுவும் தலையில் இச்சிங் எதுவும் வராது, அரிப்பு எதுவும் வராது, முடிக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆலோவேரா ஜெல் வந்து நம்மளுக்கு வந்து குளிர்ச்சி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நல்ல முடியை வந்து ஷைனிங்காக கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஹேர் க்ரோத்துக்கு வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுது.
இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்த மூணே மூணு இன்க்ரீடியன்ட் தான் அவ்வளோ ரிசல்ட்டு கொடுக்கும். நம்மளை முடியை வந்து நல்லா பள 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 பளன்னு கொண்டு வர்றதுக்கு, உடனே வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு நல்லா ஒரு பவுன்சியாக நிறைய முடி இருக்கிற மாதிரி காமிக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். உடனே வந்து முடியோட க்ரோத்துக்கு வந்து சூப்பராக வந்து வேலை பார்த்து கொடுக்கறதுக்கு இந்த பா ஹெல்ப் பண்ணும். இது கூட தண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல, இதை மட்டுமே கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டா அல்டிமேட்டான ஹேர் பேக் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இது வந்து ஒரு டார்க் மெரூன், நல்ல ஒரு டார்க் மெரூனில் நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மிக்ஸி ஜாரில் அரைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு ஹீட் வாட்டர் சுடு தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அரைச்சி இதை வந்து வீக்லி ட்வைஸ் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தாவே போதும்.
ஓ my God, அவ்வளோ ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். நம்மளுக்கு முடியல அப்ளை பண்ணும்போதே நல்லா சில்லுன்னு குளு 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 நல்லா ஃபீல் ஆகும். இது வந்து ஒன்று கூட நம்ம கையில் ஒட்டவே ஒட்டாது. நல்லா ஈஸியாக தலையில் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு மார்க்கெட்டில் கிடைக்கிற அந்த க்ரீம் மாதிரி நல்லா வழுக்கு வழுக்குன்னு சூப்பராக இருக்கும். நம்ம ஈஸியாக அப்ளை பண்ணிடலாம். இதை வந்து வீக்லி ட்வைஸ் அப்ளை பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட் நீங்கள் தேர்ட்டி டேஸ்க்கு வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் அப்ளை பண்ணிட்டு வாங்க. சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ என்னோடய தலையில் வந்து ரூட்லேருந்து எண்டு வரைக்கும் அப்ளை பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் ரூட்டில் தான் கான்சன்ட்ரேட் அதிகமாக பண்ணேன். அதுக்கப்புறமா வந்து இந்த எண்டு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு வாஷ் பண்ணிட்டு வரும்போது oh my god, wow wow wow, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நலமுடன் வாழ வாழ்த்துக்கள்.